ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம இன்னைக்கு வாசி யோகம் வந்து எப்படி செய்கிறதுன்னு நிறையா அன்பர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக நம்ம இதை பற்றி சிந்திச்சிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் இன்றைக்கி நம்ம அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். சித்தர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஞானம் இந்த வாசிங்கிற சிவனை அடையக்கூடிய ஒரு யோகம். நம்ம உடம்புல சளி அப்படிங்கிற யமன், இந்த உயிரை பறிக்கிற யமன் சளிதான். சளி மட்டும் நம்ம உடம்பு விட்டு வெளியேற்றிட்டோம் அப்படின்னா இந்த உடம்பு முழுமையாக ஆரோக்கியங்கிற அந்த ஒரு சுகத்துக்கு வந்து நம்ம உடம்பு வந்து வந்துடும். அப்போ அந்த சளி தான் நம்முடைய வினை. எல்லா வினைகளுமே நல்வினை தீவினையாக இருந்தாலும் எல்லா வினைகளுமே நமக்கு எப்படி பதிவாகுது அப்படின்னா நம்முடைய பார்வை, அதாவது கண்மணின்னு சொல்கிறோம். மனமாக இருக்கக்கூடிய இந்த கண்மணி தான் எல்லா பதிவுகளையும் பதிவு பண்ண வச்சிட்டு இருக்குது. பல ஜென்மத்தில் நாம் செஞ்ச பதிவுகள் எல்லாமே கர்ம வினையாக நம்முடைய ஆத்மாவில் பதிவாயிட்டிருக்கோம். அப்போ அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மெய் பொருளை வந்து இயற்கைன்னு சொல்லக்கூடிய கடவுள் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வாசி யோகத்தில் இந்த மெய்ப்பொருளை மட்டும்தான் நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா உண்மையை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு குரு அவர் தான் மெய் குருன்னு சொல்கிறாங்க. அப்போ உண்மையை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு மெய் குருவை கடவுள் நமக்கு படைக்கும் போதே கொடுத்துட்டார். என்னை தேடி நீ எங்கேயும் அலைய வேண்டாம், இருக்கிற இடத்துலையே நீ என்னை வந்து பார்க்கலாம், உன்னுடைய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன்றார். அவர் தான் வழிகாட்டி. கடவுள் நம்மளை படைச்சிட்டு நம்மளை விட்டுல, கூடவே இருக்கார். எப்படி இருக்கார் அப்படின்னா சாட்சியாக இருக்கார். நம்ம ஒவ்வொரு செயல்களையும் கவனிக்கிறாரு. அவர் எப்படி கவனிக்கிறாருங்கிறத நாம் உணராமையே இருக்கிறோம்.
பார்க்கறது அவர் தான், கேட்கறது அவர் தான், நுகர்றது அவர் தான், எல்லாமே அவராக தான் இருக்கார். ஆனால் நம்ம அறியாமைங்கிறதுனால அந்த அறியாமை நிலையிலேயே இருந்துகிட்ருக்குறோம். ஏதோ நாமளே தன்னிச்சையாக ஒவ்வொன்றையும் நம்ம பார்க்கறதாகவும் நினைக்கிறதாகவும் பேசுகிறதாகவும் நினச்சிட்ருக்குறோம். அப்போ இது இந்த சூட்சுமத்தை வந்து முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் கடவுள் நமக்குள்ள மெய்ப்பொருள், ஒரு பிரகாசமான ஒரு ஜோதி நம்ம உடம்புல இருக்குது. அந்த மெய்குருவை நம்ம பிடிக்காத வரைக்கும் நம்ம நோயிலிருந்து சரி, வறுமையிலிருந்து சரி, மாயையில் தான் இருப்போமே தவிர அந்த ஞான நிலையை நம்ம அடைய முடியாது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லி வள்ளுவ பெருமான் வந்து இந்த மெய்ப்பொருளுடைய சூட்சுமத்தை சொல்கிறார். நீங்கள் எதையெல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் எதையெல்லாம் நீங்கள் வந்து கற்றிருந்தாலும் மெய்ப்பொருளை பயன்படுத்தலை அப்படின்னா உங்களுக்கு அறிவுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஞானம், ஒரு தெளிவு கிடைக்காதுங்கிறார். அப்போது மனிதனாக நம்ம பிறந்துட்டோம், எதுக்காக வந்திருக்கிறோம் தெரியல. முழுமைன்னு ஒன்று வேணும். இந்த முழுமை அடையாத வரைக்கும் நம்ம மறுபடியும் மறுபடியும் பிறந்துக்கிட்டே இருக்கணும். இறப்பு பிறப்பு இறப்பு பிறப்பு இப்படி தொடர்ச்சியாக நம்ம பல ஆயிரம் முறை பிறந்தாச்சு, பல ஆயிரம் முறை இறந்தாச்சு. ஆனாலும் வந்த நோக்கத்தை நம்ம இன்னும் உணரலை. இந்த வந்த நோக்கத்தை உணர்ந்து அந்த நிலையை அடையிற வரைக்கும் பிறவி தொடரும். பிறவி பெருங்கடல் நீந்துவார் இறைவனடி சேருவார், நீந்தாதார் சேர முடியாது. அதனால தான் பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார்னு சொல்கிறார். அப்போ நாம் எப்படி நீந்துறது? இந்த பிறவிங்கிற அந்த பெருங்கடல் இருந்து நம்ம எப்படி நீந்துறதுன்னா முதல்ல நம்ம உணரணும். அப்போ நான் உண்மையிலேயே நான் யார், எதுக்காக இந்த பிறவியில் நான் வந்திருக்கிறேன்? நோக்கம் இல்லாமல் யாரும் இந்த பூமிக்கு வர்றதே இல்லை. ஒவ்வொரு ஆத்மாவும் பிறவி எடுக்கும் போதே அது முழு ஞானத்தோட கடவுள் அடையக்கூடிய அந்த ஞான நிலை கொடுத்து தான் கடவுள் சுதந்திரமாக படைக்கிறார். அவர் ஒரு கட்டுப்பாட்டில் நம்மளை வைக்கல, சுதந்திரமாக விட்டார். என்ன எல்லாம் உனக்கு தேவையோ அதையெல்லாம் நீ அனுபவி, என்னெல்லாம் உனக்கு வந்து தே தேவையோ அதை தேடு, ஆனால் அதுக்கெல்லாம் மூலமாக இருக்கிறது நான் தான் அப்படிங்கிறத நீ உணரணும். அதுக்காகத்தான் நமக்குள்ள மனசாட்சின்னு ஒன்று கொடுத்துருக்காரு. இந்த மனசாட்சி மட்டும் என்ன பண்ணும்னா பொய் சொல்லாது. ஏன்னா அது சாட்சி. யார் சாட்சி? இறைவனே சாட்சியாக இருக்கிறான். ஒரு தவறு பண்ணிட்டா இந்த வாய் என்ன சொல்லும்னா, ஏப்பா நீ ஏதாவது தப்பு பண்ணியா அப்படின்னா, இல்லை நான் பண்ணலின்னு சொல்லும். ஆனால் உள்ளுக்குள்ளே சாட்சி என்ன சொல்லு? டேய் நீ தாண்டா பண்ணா அப்படிங்கிறத உண்மையை சொல்லு. அதுதான் சாட்சி. அது யாராலையும் அழிக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அது பதிவு பதிவு தான். கடவுள் அப்படித்தான் நம்மளை படைச்சிருக்கார். அப்போ சாட்சியாக நமக்குள்ளே இருக்கிறார். இந்த வாசி யோகத்தில் அந்த சாட்சியாக இருக்கக்கூடிய அந்த கடவுள் தன்மையை நாம் உணரணும். அது காட்சியாக இருந்தால் நம்ம உடனே உணர்ந்துடலாம், அவர் சாட்சியாக இருக்கார். அப்போ சாட்சியை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, மறைவாக இருக்குது சாட்சி, நாம்பளும் மறைவாக இருக்கிறத பார்க்கணும். எது மறைவாக இருக்குது? இந்த கண்மணி இருள் தான், கருப்பாக இருக்குது. உள்ளுக்குள்ளே பொட்டுன்னு சொல்லக்கூடிய பாவை அதுவும் கருப்பாக தான் இருக்குது. ஆனால் அதுதான் பிரகாசத்தை காட்டுது. ஒரு அழகான ஒரு தெளிவான ஒரு பொருளை நம்மளுக்கு காட்டி கொடுக்கக்கூடியது இருள் தான். அந்த இருளுக்குள்ள பிரகாசம் இருக்குது அப்படிங்கிறத சூட்சுமம். இதை வந்து முதல்ல நாம் உணரணும். எப்படி உணரலாம்? வாசி யோகம்தான். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும்னு சொல்றார். ஓ நெஞ்சுன்னு சொல்லக்கூடிய அகம் மனம் தான் சொல்றார். அது என்னன்னு தெரில அப்படின்னா அதுவே உங்களை கொன்னுரும். ஏன்னா மனசு தான் எல்லாத்துக்கும் மூலம். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். அப்போ மனசு எதுங்கிறது தெரியாத வரைக்கும் நம்ம முழுமையடைய முடியாது. இப்போ மனம் எது? அதுதான் சூட்சுமம். மனசு தூய்மையாக இருக்குது, அங்கே எந்த விதமான தீமையும் கிடையாது, தெளிவாக இருக்குது. ஆனால் அதில் வந்து நம்ம போய் பார்க்கல. மனசுங்கிறது தெரியாமையே நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்திற்கும் ஆன்ற பெருமை தரும்னு வள்ளுவ பெருமான் வந்து இந்த மனம் வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் பார்த்திட்டு இருக்கிற அந்த பார்வை, அந்த பதிவு, அதை கரு மையம்ங்கிறாங்க. நம்முடைய கர்மா எல்லாமே பதிவாகக்கூடிய மைய புள்ளி வந்து அந்த பொட்டு. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க அப்படின்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா எல்லாமே இந்த பாப்பா தான். கந்தசஷ்டி கவசம், முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி கவசம் முழுக்க முழுக்க வாசியோகம் தான். முருகர் எப்படி இருக்காரு? வேல் விழி அழகன்னு சொல்கிறாங்க. அந்த விழி அது பிரகாசமாக இருக்குது. மயில் வாகனம்னு சொல்கிற மயில் வாகனம்ங்கிறது அந்த பொட்டு தான் மயில். அதுக்கு பேரே கண்ணு. மயில் தோகையை விரித்து ஆடும்போது அந்த தோகையில் சென்டரில் ஒரு நீல கலரில் ஒரு பொட்டு இருக்கும்.
அதெல்லாம் சூட்சுமம். அந்த பொட்டு தான் நம்முடைய கண்மணி. அப்போ வாசியோகம் நாம் ஏன் வந்து செய்யணும் அப்படின்னா, இந்த சளிங்கிறது தான் நம்முடைய வினை. சளி இல்லை அப்படின்னா நீங்கள் தூய்மையாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். சளிங்கிறது கழிவு, சாக்கடை. இந்த சளி இருக்கிற இடத்துல தான் நோய் உருவாகும். சளி இல்லை அப்படின்னா அங்கே நோய் தொற்று உருவாகாது. இதான் வாசியினுடைய மிகப்பெரிய பாக்கியம். அப்போ நமக்கு நோய் வர்றதுக்கு என்ன காரணமாக இருக்குது அப்படின்னா நம்முடைய வினை தான். அந்த வினை எப்படி உருவாகுதுன்னா சளியாக உருவாகுது. தண்ணி தான் எல்லாத்துக்கும் முக்கியம்னு சொல்கிறாங்க. நீரின்றி அமையாது உலகு. பாக்கியவான்களுக்கு அந்த நீர் எப்படி இருக்கா? புண்ணிய தீர்த்தம்ங்கிறான். உயிர் நீர்னு சொல்கிறான். மழை நீர், உயிர் நீர். ஆனால் அதுவே நமக்கு இப்போ யமனாக இருக்குது. ஏன்? நம்முடைய வினை, உண்மை உணராத நிலை. அப்போ இந்த உண்மையை உணர்றதுக்காகத்தான் மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய மனம் நம்முடைய கண்மணி. இந்த கண்மணியை நீங்கள் பிடிக்க பிடிக்க பிரகாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஞானம் எப்பவுமே மனசுக்குள்ள ஒரு பேரானந்த நிலை இருக்கணும். இந்த பேரானந்தம் மனம் அப்படிங்கிறது கண்ணு தான் பார்க்குது, அழகாக ரசிக்குது, ஒவ்வொன்றையும் ரசிக்குது. அப்போ அது பேரானந்தம். எதை எதை பார்க்குறோம்? ஆடக்கூடிய எல்லா பொருள்களும் கண்ணுக்கு அகப்படுது. மரம், செடி, கொடி, பூக்கள், பறவைகள், விலங்குகள் எல்லாமே கண்ணுக்கு அகப்படுது. அப்போ இது எல்லாமே ரசிக்கிறது, அனுபவிக்கிறது எது? கண்ணு தான். அதுதான் மனம் ஆனந்தப்படுது. அதே காட்சிகள் தான் நமக்கு வருத்தத்தையும் கவலையும் கோபத்தையும் ஏற்படுத்துது. நீங்கள் பார்த்த பதிவுகள் உங்களுக்கு சந்தோஷமாக இருந்தால் அது ஆனந்தம். அதே உங்கள் மனசை வந்து நெருக்கடி ஏற்படுத்துனா அதை வந்து கர்ம வினை, தீமைன்னு சொல்கிறோம். எல்லாமே எப்படி பதிவாகுதுன்னா உங்களுடைய கண்மணி மூலமாக தான். பத்து வருஷம் ஆனாலும் இன்னும் என்ன மறக்க முடியல அவனால். ஒரு தீமையை நினச்சி நம்ம இன்னைக்கு யோசிக்கிறோம். அப்போ அங்கே என்ன பதிவாகுதுன்னா உங்களுடைய வினை இந்த கண்மணி மூலமாக ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. எப்போ பார்த்தாலும் நமக்கு பிடிக்காதவங்கள நினச்சாவே அங்கே நம்ம உடம்புக்குள்ளே ஒரு கோபம், எரிச்சல் உருவாகுதுன்னா அப்போ வினை எப்படி இருக்குது வேலை செய்யுதுன்னு பாருங்கள். இந்த சளிங்கிற இந்த வினையை வந்து நீக்கணும், அப்போ தான் தெளிவு கிடைக்கும். இப்போ பாவிகள் அப்படின்னா யார் அப்படின்னா உடல் நோய், மனநோய். நோய் ஏற்பட்டுருச்சுனாவே தீவினை நமக்குள்ளே இருக்குதுன்னு அர்த்தம். நான் பாவியாக நிற்கிறேன். இதுக்கு பாவ விமோசனம் என்ன அப்படின்னா வாசியோகம். இந்த சளிங்கிறது எங்கே இருக்குதுன்னா இந்த தொண்டைக்குள்ளே தான் இருக்குது. விஷம், பாய்சன்னு சொல்கிறக்கூடிய அந்த விஷம் வந்து நம்ம தொண்டையில் இருக்குது.
அப்போ அதை எப்படி வெளியேற்றுறது? காற்று தான் நெருப்பாக மாறும். இந்த நெருப்பு காற்று தான் சளியை கரைக்கும். உயிர் மூச்சுன்னு சொல்கிறோமே இல்லையா, அந்த உயிர் மூச்சு எப்படி இருக்குன்னா வெப்பம் இருக்கணும். வெப்பம் இருந்தால் உயிரோட்டம் இருக்கும். வெப்பம் இல்லைன்னா உயிர்த்தன்மை இல்லை. தண்ணியை நாம் என்ன பண்ணுறோம், அதனுடைய தீமையெல்லாம் நீக்கணுங்கிறதுக்காக காய வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி குடிக்கிறோம். அப்போ தண்ணியினுடைய தீமைகள் எல்லாம் அங்கே பஸ்பம் ஆயிடுச்சு. அப்போ நம்ம உடம்புக்கு தேவையான வெப்ப சக்தி அந்த தண்ணிக்குள்ளே போய் தேவையில்லாத கழிவெல்லாம் வெளியேற்றி அந்த அணுக்களை, அதாவது கிருமிகளெல்லாம் அழிச்சிருச்சு. தண்ணி இப்போ நம்ம குடிக்கிறது குடித்தோம்னா நமக்கு கிருமி தொற்று வராது. வேக வச்சாச்சு. உணவு வேக வச்சு சாப்பிட்றோம். அப்போ காற்று சதா நமக்குள்ள சுவாசம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமே இல்லையா, அந்த காற்றுல கிருமி இருக்குமா இருக்காதா? அப்போ அந்த காற்றில் இருக்கக்கூடிய கிருமியை எப்படி அழிக்கிறது? கிருமி வந்து பிரபஞ்சம் முழுக்க நிரம்பி இருக்குது. எப்போ நம்ம உடம்புல கழிவு தேங்குதோ அங்கே அந்த தெரியும் நமக்கு உணவு இவர் இவர்கிட்ட இருக்குது அப்படின்னு. அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பர்மிஷன்லாம் கேட்காது, ஆட்டோமேட்டிக்காக நம்ம உள்ளே வந்துடும். கடவுள் அப்படி தான் படைச்சிருக்காரு. அவர் பல வடிவத்தில் நம்முடைய வினைக்கு ச தக்க கூலி கொடுப்பார். அது கிருமியாக இருக்கலாம், ஒரு மனிதனாக இருக்கலாம், ஒரு மிருகமாக இருக்கலாம், எதுவாக ஒரு காற்று நீர் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் மிகச்சரியாக நம்மளுக்கு தீர்ப்பு இருக்கும். கடவுளுடைய தீர்ப்பு ரொம்ப ரொம்ப நுட்பமாக துல்லியமாக இருக்கும். இந்த சத்தியத்தை வந்து நம்ம முதல்ல உணரணும். வாசி பண்ண பண்ண முதல்ல இந்த ஞானம் கிடைக்கும். எல்லா தவறுகளுக்கும் நான் மட்டும்தான் காரணம் அப்படிங்கிற அந்த தெளிவு கிடைக்கும். இதுதான் வாசியினுடைய சிறப்பு. அப்போ எப்போ கிடைக்கும்? இந்த கழிவெல்லாம் வெளியேறணும். மன தெளிவுன்னு சொல்கிறாங்க. அப்போ மனம் எப்போ தெளிவாகும்னா இந்த கண்ணில் இருக்கக்கூடிய அந்த பதிவெல்லாம் கரையணும். அழுதழுது என் பாவத்தை கரைச்சேன்னு சொல்கிறாங்களே இல்லையா, அப்போ அழுகையில் நம்முடைய வினை நிச்சயமாக கரையும். எதை நினச்சி அழுகணும்? உண்மை நினச்சி அழுகணும். உண்மைன்னு என்ன? நான் யார்? கடவுளை தேடி நம்ம எத்தனையோ கோயில் குளமெல்லாம் போய் நம்ம எத்தனையோ பிரார்த்தனை பண்ணுறோம், எவ்வளவோ நம்முடைய தேடுதல் இருக்குது. ஆனால் ஒரு நாள் கூட நம்ம கடவுளை பார்த்ததில்ல. அப்புறம் எப்படிங்க நமக்கு வந்து திருப்தி ஏற்படும்? உண்மையை உணராத வரைக்கும் கடவுளுடைய அந்த ஒரு காட்சி நம்ம பார்க்க முடியாது. ஏக்கத்தில் தான் இருப்போம். கடவுளே கடவுளே, நான் இத்தனை வருஷமாக உனக்காக பிரார்த்தனை பண்ணுறேன், நிறைய பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணுறேன், என்னென்னமோ நான் உனக்காக செய்கிறேன்னு, ஏன் எனக்கு இன்னும் அந்த ஒரு தெளிவு கொடுக்கல? நீ யாருங்கிறத நான் இன்னும் உணரவே இல்லையே. எப்போ வந்து கடவுள் தன்மையை நம்ம உணர்றோமோ அப்போ தான் மனசுக்கு நிம்மதின்னு ஒன்று இருக்கும்.
இந்த நிம்மதியை நீங்கள் உண்மையின் பக்கம் திரும்பினா மட்டும்தான் அடைய முடியும். கோயில் கோயிலாக நீங்கள் அலையிறதுனால நிம்மதி கிடைச்சிடாது. ஆனால் என்ன நடக்கும்? தேடுதலுக்கு நிச்சயமாக ஒரு பலன் உண்டு. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும்னு சொல்கிறார். மெய் வருத்தங்கிறது இந்த இந்த மெய்ப்பொருளை வருத்தணும், அழுகணும், அது கூலி தரும், அது பாவ விமோசனத்தை கொடுக்குன்னு சொல்கிறார். அப்போ மெய்ப்பொருளை நம்ம வருத்தணும். எப்படி வருத்தலாம்? நினச்சி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ பாக்கியங்கள், எவ்வளவோ நன்மைகளை நம்ம அனுபவிச்சிருக்கிறோம். ஆனால் அதுக்கு ஒரு நாள் கூட நம்ம நன்றி சொல்கிறதில்ல. இந்த நன்றி உணர்வை நீங்கள் வெளிப்படுத்திங்கனாவே நம்ம மாயையிலிருந்து வெளியேறலாம், கர்மாவிலிருந்து வெளியேறலாம். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம். உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு. யாருக்கு உய்வில்லை? நன்றி மறந்தவனுக்கு. எவ்வளோ பாக்கியங்கள் கொடுத்தாரு, அதெல்லாம் அனுபவிச்சுமே நன்றி உணர்வோடு நம்ம இருந்தோமா? அப்படி நன்றி உணர்வோடு இருந்திருந்தால் நிச்சயமாக நமக்கு எப்போவோ கடவுள் வந்து ஞானத்தை கொடுத்துருப்பார். நம்முடைய தேடுதல் இல்லை. அப்போ இந்த சளி கோழைங்கிற இந்த தன்மையை நாம் மாற்றணும். ஒரு மனிதனுக்கு சளி கோழை ஏன் உருவாகுது அப்படின்னா அவனுடைய வினை. அப்போ அந்த வினை அறுப்பான்னு சொல்கிறாங்க. எப்படி அறுக்கிறது? காற்றை கொண்டு தான். ஏற்றி இறக்கும் கலைன்னு சொல்கிறாங்க வாசியோகத்தை. அப்போ எதை ஏற்றணும், எதை இறக்கணும்? உயிர் மூச்சுன்னு தான் சொல்கிறாங்க. காற்று வந்து உயிர் மூச்சு. அப்போ அந்த மூச்சு காற்றை தான் நம்ம ஏற்றி இறக்குறோம். இடகலை பிங்கலைன்னு சொல்கிறோம். சுழுமுனை மூணு இருக்குது. இப்போ நமக்கு நீங்கள் எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள், ஏதாவது ஒரு நாசி வந்து அடைப்பு இருக்கும். ரெண்டு நாசிலையும் ஒரே சீராக காற்று போகாது. ஒன்றில் வந்து கொஞ்சம் நல்லா சீராக போயிட்டுருக்கு, ஒன்று வந்து தடை இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? நம்ம உடம்பு நோய்த்தன்மையில் இருக்குன்னு அர்த்தம். சுழுமுனைங்கிறது இந்த ரெண்டு நாசியில் இருக்கக்கூடிய அடைப்பு நீங்கி இங்கே மூன்றாம் கண் ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா தடை இருக்காது, சமமாக இருக்கும். இந்த சம நிலையில் இருக்கும்போது தான் சளி கோழை நம்ம உடம்பு விட்டு வெளியேறும். அப்போ சளி கோழை எப்படி தங்குது அப்படின்னா நம்முடைய வினைக்கு தக்கவாறு நம்முடைய எண்ணங்கள் மாறுபடும். கவலை, கோபம், பயம், சந்தேகம், சூழ்ச்சி எத்தனையோ நம்ம வந்து யாருக்கும் தெரியாமல் நம்ம பண்ணுறோம், நாம் நினச்சிட்டு இருக்கிறோமே இல்லையா, அத்தனையும் வினை தான். எல்லாமே அவன் கவனிச்சிட்டு இருக்கிறான். எப்படி கவனிச்சிட்டு இருக்கிறான்? உங்களுக்குள்ள சாட்சியாக இருக்கிறான். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அடுத்தது என்ன நினைக்க போகிறீங்கிறத முதல் கொண்டு அவர் கவனிச்சிட்டு இருக்கார். அவ்வளவு ஒரு ஆற்றல் அவருக்கு உண்டு. நம்ம மனசுக்குள்ளே பேசுகிறோமே இல்லையா, யார்கிட்ட பேசுகிறோம்?
நீங்கள் பேசுகிறது எல்லாமே அவங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கிறீங்க. அவன் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். அவனே சில நேரத்தில் அதுக்கு விடையும் கொடுக்குறான். இதெல்லாம் பண்ணாத, இப்படி செய்ய, இதை பாரு அப்படின்னு நமக்கு உள்ளுணர்வாக கடவுள் நம்மளோட பேசிக்கிட்டு தான் இருக்கார். எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் அவன் வழிகாட்டுறதை நிறுத்தவே இல்லை. ஏன்னா நம்மளை கடையேற்றணும். நிச்சயமாக கருணையாளன், படைப்பாளன் வந்து கருணையாளன். அப்போ நம்ம வாசி யோகத்தில் இந்த சளியை வந்து வெளியேற்றுறதுக்கான அந்த பயிற்சி முறையை தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். மூச்சை இழுத்து விடும்போது தொண்டையில் அந்த சிறுநாக்குன்னு சொல்லுவோம், அங்கே தான் சளியும் கோழையும் உருவாகும். இந்த காற்று போய் போய் என்ன பண்ணுதுன்னா அந்த வெப்பத்தை கொடுக்கும். காற்றை வந்து அழுத்தணும்னா நெருப்பாக மாறும். அப்போ நெருப்பாக மாறினா என்ன நடக்கும்? அந்த காற்றில் இருக்கக்கூடிய அந்த சளி கோழை உருவாகக்கூடிய தன்மையை வந்து கரைக்கும். அப்போ முதல்ல என்ன நடக்கும்னா தொண்டையில் வந்து ஒரு ஆனந்தம் இருக்கும். அந்த காற்று உள்ளே போயிட்டு வரும்போது தொண்டைக்குள்ளே உங்களுடைய மனம் கவனிக்கும். கண்ணை நீங்கள் வெளியே மேலேற்றி பிடிச்சிட்டிங்கனாவே என்ன நடக்கும் அப்படின்னா நீங்கள் பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகிட்டீங்க. இங்கே அக வாழ்க்கை கிடையாது. அதாவது இந்த புற வாழ்க்கையில் நம்ம இருக்க மாட்டோம். நேராக நம்ம எங்கே போடுறோம்? படைப்பு மூலப்பொருளோடு நம்ம இணையிறோம், பரம்பொருள்னு சொல்லுவோம். அப்போ விழி வந்து இந்த பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகிடுச்சுனாவே உங்களுக்கு என்ன நடக்கும்னா பதிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். ஏற்கனவே போட்டதெல்லாம் பதிவு தான். வினைங்கிறது எல்லாமே பதிவு, ரெக்கார்டு. அந்த பதிவுகளுக்கு தக்கவாறு நமக்கு எண்ணங்கள் உருவாகிட்டே இருக்கும். ஒரு அழகான பூவை பார்க்குறீங்க, பதிவாயிடுச்சு. வேறு பக்கம் நீங்கள் போகும்போது அந்த பூவை பார்க்கும்போதெல்லாம் அந்த ஞாபகம் வரும், அட அன்றைக்கி அந்த இடத்துல பார்த்தோமே. அப்போ பதிவு என்ன பண்ணுது? நம்மளுக்கு எண்ணத்தை உருவாக்குது. பதிவு இல்லைன்னா எண்ணம் இல்லை. அப்போ பதிவில்லாத இடம் எது? அங்கே எண்ணம் இருக்காது. வெட்ட வெளி. வெட்ட வெளிதனை மெய்யென்றிருப்பவர்க்கு, உண்மையான மெய் அதுதான் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டானா பட்டயம் தேவையில்லைங்கிறார். உனக்கு எந்த விதமான பட்டயமும் தேவையில்லை. ஏன்னா அதுக்கு பட்டயத்துக்கு உட்பட்டது கிடையாது. உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. நீங்கள் எப்படியெல்லாம் கற்பனை பண்ணாலும் அந்த கற்பனைக்குள்ளே அது அகப்படாது. அதான் பரம்பொருள். அப்போ அந்த கற்பனைக்கு அப்பாற்பட்ட சக்தியோடு நம்ம இணையும் போது இந்த ஆத்மான்னு சொல்லக்கூடிய அந்த மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கும், ஒரு ஆனந்தம் இருக்கும். இவ்வளவு பாக்கியம் வந்து நம்ம ஒன்றுமே இல்லாத வெட்ட வெளியில் நம்ம பார்க்கும்போது அந்த எண்ண சலனம் இருக்காது. அப்போ அங்கே மனசு எப்படி இருக்கும்னா தெளிவாக இருக்கும். அந்த தெளிவில் தான் உங்களுக்கு ஒவ்வொன்றும் காட்சியாக காட்டப்படும்.
ஏன்னா நம்ம பார்த்து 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 எல்லா பதிவுகளையும் போட்டு இப்போ அவ்வளோ பெரிய ஒரு குப்பையை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் மேலே பார்க்கும்போது அந்த குப்பைகளெல்லாம் வரும். ஏன்னா பார்த்தது. பட் அதையெல்லாம் கடந்து நீங்கள் அதுக்கு உள்ளுக்குள்ளே செல்ல செல்ல சுத்த வெளின்னு அந்த தூய்மையான அந்த நிலை வந்து இந்த குப்பைகள் எல்லாமே வெளியேற்றிடும். எப்படி வெளியேறும்னா, ஒரு எரிச்சல் ஏற்பட்டு கண்ணில் ஒரு வேதியியல் மாற்றம் நடக்கும், வேக வைத்தல் நடக்கும். அப்போ அந்த கண்ணில் நீர் கசியும், முத்து போல் அப்படியே இறங்கும். கண்ணில் ஒரு துளி நீர் வந்துட்டால் அதுக்கப்புறம் உங்களுடைய பார்வை திறன் நுட்பமாக இருக்கும். அந்த கசடலெல்லாம் அது கவனிக்காது, அது நேராக பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும். அந்த நாள் முழுக்க லேசாக இருக்கும், காற்றுல மிதக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எண்ணங்கள் எத்தனையும் வெளியேறிடுச்சு. அப்போ ஒவ்வொரு அணுக்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் எல்லாமே பித்தம்னு சொல்லுவாங்க. அதை உடம்புல ஹீட்டு, அந்த பித்தம் வந்து நம்ம கண்கள் மூலமாக இறங்கும். பித்தம் பிடிச்ச மாதிரி தெரியலன்னு சொல்கிறாங்களே இல்லையா, பித்தம் நீங்கிடுச்சுன்னா தெளிவாக இருக்கும். ஸோ இந்த பித்தம் எல்லாமே இந்த கண்மணிக்குள்ளே தான் இருக்குது, அது கரையணும். பித்தம்னா மாயைன்னு அர்த்தம், அறியாமைன்னு அர்த்தம், பாவம்னு அர்த்தம். பித்தம் பிடிச்சோன்னா பாவின்னு அர்த்தம். அப்போ புண்ணியம் எது? அதை நீக்கணும். அப்போ புண்ணிய செயல்னா எதை சொல்லலாம்? நீங்கள் இறைவனோடு இணையிறது, இறைவன் நினச்சிங்கனாவே புண்ணியம்தான். அப்போ இறைவன்னா யார்? ஒன்றுமே இல்லாதது. நான் அப்படி கையை ஆட்டுறேன், இங்கே ஏதாவது தெம்படுதான், ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறோம். அது வந்து அறியாமை. அங்கே தான் எல்லாமே இருக்குது. இப்போ நாம் இந்த அளவுக்கு பேசுகிறோம். அப்போ இந்த பேச்சு எல்லாமே யார் சொல்லி கொடுக்குறா? தேடுதல் அப்படிங்கிறது ஒரு ஆத்மாவுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமே தேடுதல் தான். அது கடவுள் கொடுத்துருக்காரு. நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சாலும், எவ்வளவு நீங்கள் வந்து கோடி கோடியாக சம்பாரிச்சிருந்தாலும் முழுமை அடைய முடியாது, மனசுக்கு நிறைவு இருக்காது. தேடுதல்னு ஒன்று இருக்குது. எதை உண்மையை தேடணும். நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் இருந்தாலும் போய் கேளுங்க பார்க்கலாம், நான் நிம்மதியாக இருக்கிறீங்களான்னு கேளுங்க. எல்லா வகையிலையுமே அவங்க மேன்மை அடைஞ்சிருந்தாலும் ஒன்றில் மட்டும் குறை இருக்கும். ஏன் அப்படின்னா அது முழுமை பெறக்கூடிய தன்மை. அந்த தன்மைக்காகத்தான் மனித பிறவியை. அப்போ அந்த சளி கோழையை வெளியேற்றுறதுக்கு தான் நம்ம வாசி பண்ணுறோம். எப்போ சளி கோழை வெளியேறுதோ உங்களுக்கு இந்த ஊனக்கண்ணாக இருக்கிறது ஞானக்கண்ணாக மாறும். பார்வையில் ஒரு தெளிவு இருக்கும். இந்த பார்வை தெளிவு தான் நம்முடைய கர்மா வந்து கரைஞ்சிட்டு இருக்குதுங்கிறதுக்கான அர்த்தம். தெளிவுங்கிறது, பார்வை தெளிவுங்கிறது ஒரு பொருளை பார்த்தா தெளிவாக தெரியுது அப்படின்னு அர்த்தம் இல்லை. அந்த பொருளுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சுமம் நமக்கு தெரியணும். ஒரு மாங்காய் பார்க்குறீங்க, பொருளாக தெரியுது. மாங்காய்க்குள்ளே என்ன இருக்குதுங்கிறது எப்படி தெரியும்? அந்த தெளிவு வேணும். இந்த மாங்காய் எப்படி உருவாச்சு, இதுக்கு மூலப்பொருள் என்ன, எப்படி அது வந்து ஒரு செடியாகி மரமாகி பழமாகி எப்படி அது உருவாகுது, அப்போ அந்த உருவாகக்கூடிய அந்த ஞானம் அது எப்படி இருக்குது, இதுதான் தெளிவு. அந்த ஞானம் நம்மளுக்கு வேணும், அந்த தெளிவு வேணும். நீங்கள் பார்க்க பார்க்க பாவம் பொடிபட. எதை பார்க்கணும்? எதை பார்த்தா பாவம் பொடிபடுமோ அதை பார்க்கணும். பாவப்பதிவுலெல்லாம் கண்ணில் பதிவாகிட்டு இருக்குது. இந்த பாவப்பதிவு எல்லாமே பிரபஞ்சத்தில் சுத்த வெளியாக இருக்கக்கூடிய அந்த வெட்ட வெளியோடு நீங்கள் இணைஞ்சிட்டிங்கன்னா அந்த கர்மா கரையுது. இவ்வளோதான். சிந்திச்சு பாருங்கள். பெரியோரை தொழுதுன்னு சொல்கிறாங்க. உண்மையை உணர்ந்தவங்களை, வயசில் பெரியானவங்களை தொழ சொல்ல, அவங்களுக்கு மதிப்பு கொடுங்க. தொழுகை அப்படிங்கிறது பிடிக்கிறது. உண்மையை உணர்ந்த ஞானிகள், சித்தர்கள், மகான்கள் இவங்களுடைய பேரை உச்சரித்தாவே பெரிய பாக்கியம். அதுக்கே நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். அவங்க பேரை ஒரு முறை உச்சரிக்க. அப்போ எத்தனை கோடிக்கணக்கான சித்தர்கள் ஞானிகள் இருக்காங்க. அவங்கள பிடிங்க, அவங்கள மனசில் நினைங்க. ஒரு முறை நினச்சா போது அவங்களுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ தினசரி நினச்சா நம்மளும் அந்த நிலையை அடையலாம். அதுக்கு அவங்க வழிகாட்டுவாங்க. அதான் குருன்னு சொல்கிறாங்க. மெய்குரு நமக்குள்ளே இருக்கார். அந்த மெய்குரு வெளிப்படையணும். அந்த மெய்குரு தான் நம்முடைய கண்மணி. சிந்திச்சு பாருங்கள். மீண்டும் நாளை பார்க்கலாம். நன்றி.